Warm welcome from K K M N G O Karam Kodu Manitha அறக்கட்டளை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவானது மிக முக்கியமான பதிவும் கூட. ஏனென்றால் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளில் மிக முக்கியமான பணிகளாக இந்த கலைக்கூத்தாடி மக்களுக்கான எங்களால் இயன்ற சேவைகளை அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம் கொரோனா காலகட்டத்திலிருந்து. அப்படி நாம் பயணிக்கக்கூடிய சூழலில் நம்மளோடு பல நண்பர்கள் ஒன்றிணைந்து தற்பொழுது அவர்களுடைய இல்லங்களை நாங்கள் பார்வையிட்டு அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய அவர்கள் வாழும் அந்த குடிசை பகுதியானது சேலை துணிகளால் மிகவும் பரிதாபத்திற்குரிய, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர்களுடைய வாழ்நிலை என்பது கொரோனா காலகட்டத்திலிருந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழல்ல இருந்து நம்ம கொரோனா காலகட்டத்திலேருந்து நம்ம தெருக்கூத்து மக்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த இடத்துல தான் நம்மளுடைய நண்பர்களுடைய உதவியோடு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான தார்பாய்கள் இருபத்தி ஒரு குடும்பங்களுக்கு நல்ல மதிப்புள்ள நல்ல நீளமான நீண்ட காலம் உழைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய தார்பாய்களை நம்ம வந்து கேஜிஎஃப் டீம் நண்பர்களோடு இணைந்து அவர்களுக்கு கொடுத்துருக்குறோம். அந்த பதிவு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த மக்களுடைய அந்த வாழ்வாதாரம் சார்ந்து நாங்கள் கேட்கும் பொழுது அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாம் பார்க்குற போது அவ்வளோ கஷ்டம். இன்னமும் அந்த மக்கள் வந்து முன்னேற முடியாத நிறைய தடைகள். அப்படிப்பட்ட மக்களுக்கு நாங்கள் வந்து ஒரு உதவியை செய்யணும்.
நாங்கள் சொன்னதோட எங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கீங்க ஒழிஞ்சு கம்மியாக கொடுக்கல. நான் கம்மியாக தான் சொன்னேன் சார், நீங்கள் அதிகமாக கொடுத்துருக்கீங்க.
ரைட்டுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது எல்லா வீட்டுக்கும் எவ்வளோ எத்தனை நாள்
ஆமாம், இந்தாவும்
ரொம்ப நன்றி சார். எங்க பிள்ளை குட்டிக்கெல்லாம் குடிசை வாங்கி தர்றீங்க, ரொம்ப நன்றி.
இதுவும் இல்லாம மழை தண்ணியில் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். இதான் போதும் சார் எங்களுக்கு. இதே
வீடு இல்லாமல் ரொம்ப இந்த சீலை இந்த சீலையில் பர்தா கட்டி பாருங்க. அந்த சீலையில்
பார்த்தோம்.
எங்களுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு
ரொம்ப நன்றி சார். எல்லாம் நன்றி சார்.
இது தொடங்கியிருக்காரு, இன்னும் நம்ம இடம் இன்னும் டெவலப் ஆகும்.
கொரோனா காலகட்டத்தில் அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள், உணவு, அடிப்படை உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்தோம். அதன் பிறகு நம்ம நண்பர்களோடு சேர்ந்து அவங்களுக்கு தேவையான அன்றாட தேவைகளுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த மாணவர்களுக்கான கல்வியை கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மக்களுக்கு சிறப்பு தினங்களில் உணவு கொடுக்க ஆரம்பித்தோம். இப்படி படிப்படியாக அவர்களுக்கு நல்ல அந்த இயற்கை சூழல் அமைக்கிறது மரக்கன்றுகள் நட்டு வச்சோம். அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளுடைய நண்பர்கள் அறிந்து, அது முக்கியமாக கேஜிஎஃப் டீம் நண்பர்களை வந்து ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் அவங்க பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறோன்ட்டு தெருக்கூத்து மக்களை தேடி வந்து அவர்கள் எல்லோருக்குமே இருபத்தி ஒரு குடும்பங்களுக்கும் தேவையான அளவுக்கு அந்த தார்ப்பாயை வந்து கொடுத்து மழை காலங்களில் ஒழுகாத இருக்கிற அளவுக்கு நம்ம கொடுத்து அவங்களுக்கு பயன்படுற வகையில் கொடுத்துருக்கோம். அந்த பதிவு எப்பொழுதும் நம்ம பதிவு பண்ணணும். இருந்தாலும் நம்மளுடைய வேலைப்பளு சார் வந்து நிறைய இயங்கிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து பதிவு பண்ண முடியாமல் இருந்தது. பரவாயில்ல, இப்போயாவது எங்களால் பதிவு பண்ண முடியும். ஏன்னா எதுவுமே எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே இல்லாமல் நிறைய பேர் யூடியூப்காக நம்ம எதாவது பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதுதான் மனசில் பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய விஷயங்களை செய்யறத இப்போ ஆவணப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதான் விஷயம். இப்போ வந்து நிறைய பதிவுகள் நம்ம கரம் கொடு மனிதா பற்றி கேகேஎம் என்ஜிஓ சேனலில் நம்ம பதிவு பண்ணுறதுக்கு காரணம் நம்மளுடைய நினைவுகளும் நம்மளுடைய செயல்பாடுகளும், ஏன்னா நம்ம கடந்து வந்த பாதையை வந்து நம்ம வந்து ஒரு ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எப்பொழுதுமே வேணும். ஏன்னா நம்ம இது லாங் டைம் நம்மளுடைய சர்வீஸ் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நம்ம வந்து இந்த மக்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். எல்லாமே ஆவணப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நண்பர்களுடைய கோரிக்கைக்காக இந்த பதிவுமே நம்ம பண்ணுறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. K K M N G O சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுத்து கரம் கொடு மனித அறக்கட்டளை தமிழகம் எங்கும் வளர உங்களுடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் என்றும் தேவை. ஏனென்றால் இது எங்கள் ஒரு கரங்கள் மட்டும் இணைந்தால் போதாது, பல கரங்கள் இணைய வேண்டும். தமிழகம் எங்கும் நம்மளுடைய சேவைகளை கொண்டு சேர்க்க வேண்டும். எதையும் எதிர்பார்க்காத ஒரு தொண்டாக தான் இந்த மக்களுக்கான பணிகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்னும் நிறைய பதிவுகள் என்னுடைய நினைவுகளில் நான், ஏன்னா இதை நம்ம களத்தில் நின்று பார்த்து நம்ம உணர்ந்து இதெல்லாம் ஆத்ம திருப்தியோடு செஞ்சுருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த நினைவுகளை எல்லாம் உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கேன். நிறைய அடுத்தடுத்த பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். கரம் கொடு மனித சேனலுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு என்றும் வேண்டும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து இணைந்து கரம் இணைந்து பயணிப்போம். நம்பிக்கையுடன் நல்லதை செய்வோம். மகிழ்ச்சி.
இந்த புடவையில பர்தா கட்டி குடிசை போட்டுக்கிட்டு தங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு நீங்கள் பர்தா வாங்கி கொடுத்து ஒரு வீடு கட்டி கொடுத்த மாதிரி எங்களுக்கு நல்ல முறையில் நீங்கள் ஆதரிச்சிங்க. அதுக்காக உங்கள் சந்தோஷத்துக்காக நாங்களும் ஒரு ஜாலியாக, உங்களுக்கு ஒரு ஜாலியாக, அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சர்க்கஸ் நடத்தி காமிக்க போகிறோம். இந்த சர்க்கஸ் விளையாட்டில் ஒரு சிறுகட்டும் பெருகட்டும் நடந்தாலும் தாங்கள் பிள்ளைங்களை நீங்கள் எப்படி மன்னிக்கிறீங்களோ அதே போல் எங்களையும் மன்னிக்கணும். இப்பொழுது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சர்க்கஸ் நிகழ்ச்சிகள் நடத்த போகிறார்கள் சார். நன்றி, வணக்கம்.